ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் நூத்தி பத்தொன்பது, பசப்புறு பருவல். நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தன் பசந்தியன் பண்பியற்கு உரைக்கோ பிற. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்தன் மேனி மேல் ஊறும் பசப்பு. சாதலும் நாணும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து. உள்ளுவன் மன்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. உவக்காண்யம் காதலர் செல்வார் இவக்காண்யம் மேனி பசப்பூர்வது. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கண் மேற்கற்றம் பார்க்கும் பசப்பு. புல்லிக் கிடந்தேன் புடைபெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வற்றே பசப்பு. பசுந்தாள் இவள் என்பது அல்லால் அவளைத் துறந்தார் அவர் என்பார் இல். பஸ் பசக்கமன் பட்டாங்கென் மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவார் எனின். பசப்பெனப் பெயர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்குவர் தூற்றார் எனின். ஓம் சக்தி. நன்றி.